ஸோ ஹெச் பாக்டீரியாவுக்கு மாத்திரை கொடுங்க. இப்போலாம் 5 நாள் கொடுத்தா போதும், அந்த ஹெச் பாக்டீரியா இறந்து போது அப்போ உங்களுக்கு புண்ணு தன்னால ஆற ஆரம்பிக்குது. என்ன அழகான கண்டுபிடிப்புகள், நொபல் பரிசு பெற்றது. இப்போ உங்க கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கு, அதுக்கு நான் வந்து கொஞ்சம் வெட்டி எடுத்துடுறேன்னா யாராவது விடுவோமா? நோ, அது அதாவது அபத்தமாகிவிட்டது. It is nonsense treatment. Yes, நான் படித்தது 20 வயதுகளில் நான் படித்தது பார்த்தது. யங் மென் வருவாங்க, அல்சர்னு வருவாங்க. 6 மாசமும் அவங்களுக்கு மாத்திரை கொடுத்து பார்ப்போம். இல்லைன்னா அந்த யங் மேனுடைய அந்த இளம் வயிறையும் இளம் அந்த குடல்களையும் வெட்டி எடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட் அனிமலை வச்சு, ஒரு ரேட்டை வச்சு, ஒரு ரேபிட்டை வச்சு நீங்கள் படிக்கிறது காணாதுன்ட்டு ஹியூமன்ஸை வச்சும் படிக்கிறாங்க. ஸோ நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கண் பார்வை அதான் இப்போ கொஸ்டின். ஸோ லேட்டஸ்ட் விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணணும், பட் வித் காஷன், உணர்ந்து செய்யுங்க. யாரோ சொன்னாங்க டாக்டர் இப்படி சொல்றாரு, கடவுள் தான் அவர் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடனே அவர் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு தேவையில்லை. ஓகே, நான் என்ன செய்வேன், விட்டமின் ஏ அப்பப்போ நேச்சுரல் ஃபார்ம்ல எடுப்பேன். Carrots, all coloured foods, natural foods, அதை எடுத்துக்கிடுவேன். சில வேளைகளில் என் இன்ட்யூஷன் சொல்லுவோம், நான் என் பிளட் எல்லாம் டெஸ்ட் பண்ண கொடுக்கறதே இல்லை. ஓகே, நிறைய பேர் பிளட் டெஸ்ட் என்ன சொல்லுது அப்படிங்காங்க. நோ, எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் அதுக்கு பேரான். எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் கொடுக்க முடியுமா? கடவுளுக்கு எவிடன்ஸ் கொடுப்பீங்களா? ஏன் நம்ம மனசு இருக்குன்னு யாருக்கும் எவிடன்ஸ் இல்லையே. ஓகே, ஸோ கண் பார்வைக்கு நான் யூஸ் பண்ணுறேன், அதை நான் உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணுறேன். சில சமயம் தான் விட்டமின் ஏ யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நிறைய அதில் காம்பினேஷனில் இந்த மல்டி விட்டமின் அது ஒரு அபத்தமான மாத்திரை. நிறைய பேர் மல்டி விட்டமின் அது கூட ஒரு கமெண்ட்ல போட்டிருக்காங்க, எல்லா மருந்துகளும் சேர்ந்த மாத்திரை இல்லை அப்படின்னு நான் சொல்லுவதுக்கு மல்டி விட்டமின் போட்டிருக்காங்க. எஸ், நிறைய இருக்கு, ஒன் அ டே அப்படி இப்படி நிறைய இருக்கு. ஆனால் சில விட்டமின்ஸ் ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ், சில vitamins like B and C water soluble. இப்போ ஃபேட் சாலிபிளா வாட்டர் சாலிபிளா கெமிக்கலாக மாத்துறாங்க. அண்ட் வாட்டர் சாலிபிளை ஃபேட் சாலிபிள் ஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க. ஸோ இந்த கலவையெல்லாம் சேர்த்து இவ்வளோண்டு ஒரு பில்லில் போட்டுடுறாங்க. ஸோ அது உங்களுக்கு நன்மை செய்யுமா என்ன எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ரோண்டா பேட்ரிக்னு ஒரு லேடி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் அதை கொடுக்கேன், 5 வருஷம் உங்களுக்கு கூட்டிடுவேன் ஆயுளை, at least something is better than nothing. ஆனால் nothing is better than nonsense அப்படியும் இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு நாங்கள் ஃப்ளாஷ் பண்ணுறோம். நீங்கள் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், உங்களுக்கு அப்பீல் பண்ணுறத, உங்கள் மனசை தொடுறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே.